இது பாருங்க, இது வந்து ராமர் காயின் சொல்லி மோசடி பண்ணுறாங்க. என்ன மோசடி பார்த்தீங்கன்னா, இது ஆயிரம் வருஷம் காயினு, ரெண்டாயிரம் வருஷம் காயினு, இது அஞ்சு கோடி பத்து கோடி, இது வச்சா வீட்டில் லக்ஷ்மி தாண்டவாடும், லக்ஷ்மி கோடி கோடியாக பணம் கொட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு ஊசியை கொடுத்துட்றாங்க. இது வெறும் ஊசி ஊசி இது இது பாருங்க ஊசி இது. இந்த ஊசியை வந்து நூலில் கட்டிட்டு இது மேலே நிற்க வச்சா இங்கே பாருங்க, இது கடை இது கடை இது கடை இது இது இந்த காயின் தான் ராமர் காயின். இது வந்து சுத்தம் பாருங்க, அப்படி சுத்தம் தெரியுதுங்களா? கிட்டே காட்டுறா. ம் இந்த பாருங்க ரவுண்டாக சுற்றுது பாருங்க, ரவுண்டாக சுத்தம். இப்படி சுத்தம், அப்படி சுத்தம். நான் எதுவும் சுத்தலை, கையை அதே சுத்துது. என்ன ஆனால் இது பாருங்க, இது ஒரு மெட்டல் காயின், மெட்டல் காயின். இதில் வச்சா இது பாருங்க அப்படியே இருப்பாங்க, சுத்தலை. இதை வந்து அவங்க மோசடி பண்ணி இது வந்து ராஜாங்காலத்து காயினு, இதை வச்சா வீட்டில் வந்து புதையல் கிடைக்கும், ஆயிரம் கோடி கிடைக்கும், லட்சம் கோடி கிடைக்கும்னு சொல்லி ஏமாத்துறாங்க. அதனால் இது ஒரு வி விழிப்புணர்வு பதிவு தான் இது. ஜாக்கிரதையாக இருந்துங்க, ஓகேங்களா? இது பாருங்க, இது சுத்துது பாருங்க. நான் கையெல்லாம் வச்சு இது பண்ணல, இதுதான் அதே தானாக சுத்துது. ஸோ அதில் என்ன வச்சுருக்காங்கன்னா, மெட்டல் காந்தம் மாதிரி ஒரு இதை வந்து உள்ளே வந்து வச்சுருக்காங்க. இது இரும்பு ஊசி வந்து இரும்பு, இது வச்சு சுத்து சுத்துது. இந்த இது தானாக சுத்துது. இது வந்து வெறும் பித் பித்தளைன்றதுனால இது அதில் வந்து எதுவுமே சுற்றலை பாருங்க, ரவுண்டாக நிற்க வச்சு நிற்கிறது. இதுதான் நிறையா வந்து இதில் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரைஸ் புல்லிங்கு அப்படின்னு சொல்லி, அந்த அதாவது இடி விழுந்தா வரும் இரிடியம் சொல்லி இதெல்லாம் வந்து நிறைய மோசடி நடக்குது. மக்கள் கவனமாக இருங்க. இது நிறைய கோடிக்கணக்கில் ஏமாந்துருக்காங்க. இதை வச்சு தான் ஒரு படம் ஒன்று எடுத்தாங்க, மிளகாயின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க. மிளகாயே ஏதோ ஒரு படம் ஒன்று எடுத்தாங்க. அதை ஃபுல்லாகவே இதை பற்றி தான் வந்து ஏமாற்றுவாங்க. மக்கள் யாரும் ஏமாறாதீங்க. இது பாருங்க, அந்த காயின் தான் இது, இதுதான் அந்த காயின். இதில் ராமர் பட்டாபிஷேகம் காயின் இது. இல்லை அந்த இது இருக்குது. இது வந்து பழசாக ஆக்கி இது ரொம்ப ஒரு மண்ணிலேருந்து எடுத்த மாதிரி ஒரு வேஷம் போட்டு ஏமாத்துறாங்க. இதுவும் பழைய காயின் தான், இது அப்படி தான் இருக்குது. இது ஒன்றே இல்லை. நன்றி, வணக்கம்.